மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் தற்காப்பு கலை நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். சிவபாரதி யூடியூப் சேனல் அகத்தியர் தற்காப்பு கலைக்கூடம் சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் ஒரு தற்காப்பு முறையை பார்க்கலாம். எப்படி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். வாங்க காணொலியில் போகலாம். நன்றி. வேறு அட்டாக் பண்ணுங்க. பாருங்க மக்களே, அடிக்கிறாரு, தடுக்கிறோம். இந்த சைடு இந்த காலை ஏற்றினோடனே இந்த கையை தட்டிட்டு இந்த காலை இப்படி விளாசி இந்த காலை பிடிச்சி இப்போ பாருங்க, இந்த திசையிலேருந்து ஒரு முறை போட்டு காமிக்கிறோம். வணக்கம் வைங்க, ஏறி அட்டாக் பண்ணுங்க. வலது கையில் தடுக்கணும், இடது காலை கீழே இறக்கணும். இப்போ இறக்குன இந்த இடது காலை உள்ளே ஏற்றி இந்த கையை தட்டிட்டு பாருங்க, இப்படி இந்த சைடு சாய்ச்சிட்டு இந்த காலை பிடிச்சி அப்படி தூக்கி விடணும். அங்கே போய் விடுவாங்க. இன்னைக்கு நீங்கள் இந்த பார்த்த இந்த பிடிமுறை தற்காப்பு முறை வந்து கொஞ்சம் கால் மனம் நல்லா தெரிஞ்சிருக்கணும். கால் வந்து எப்படி இறக்கணும், எப்படி ஏற்றணும், எப்படி தடுக்கணுன்றது கரெக்டாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த டெக்னிக்கல் வந்து யூஸ் ஆகும். இல்லைன்னா ஒன்று மிஸ் பண்ணாலும் யூஸ் ஆகாது. காலை மாற்றிட்டோம்னாலும் அவங்கள நம்ம அடிக்க முடியாது. கையை பிளாக் பண்ண மறந்துட்டாலும் அடிக்க முடியாது. கரெக்டாக காலை இறக்கணும், கரெக்டாக கையை வந்து பிளாக் பண்ணணும். அப்போ தான் நாம் வந்து இந்த பிடிமுறை, இந்த பூட்டு முறையெல்லாம் போட முடியும். சரி, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அகத்தியர் திருவடி போற்றி.